ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பதிவு எதுக்குன்னா, நிறைய பேர் வந்து இப்போ லைவில் வரீங்க. லைவில் வரும்போது நீங்கள் வந்து எங்கிட்ட நிறைய சந்தேகங்கள் கேட்குறீங்க, அழகு குறிப்புகள் கேட்குறீங்க, அல்சருக்கு ரெமெடி என்னன்னு கேட்குறீங்க. இந்த மாதிரி நிறைய ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட டிப்ஸ் எல்லாமே எங்களோட சேனலில் நாங்கள் வந்து தரோம். நிறைய பேர் வந்து எங்கிட்ட வந்து அந்த மாதிரி டிப்ஸ் வாங்கிட்டு திருப்பி எனக்கு ரொம்ப சீக்கிரமாக சரியாயிடுச்சு, நீங்கள் சொன்ன மாதிரியே எனக்கு வந்து ரொம்ப சீக்கிரமாக நல்லாகுது அப்படின்னு சொல்கிறீங்க. தொடர்ச்சியாக இதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள் என்னோடய சேனலை. கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய நிறைய டிப்ஸு கிடைக்கும். நிறைய ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட டிப்ஸு, அதே மாதிரி சமையல் சம்மந்தப்பட்ட டிப்ஸு எல்லாமே கிடைக்கும். நீங்கள் தொடர்ச்சி என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இவ்வளோ நாளாக எனக்கு நிறைய பேர் ஆதரவு கொடுத்துட்டே வரீங்க. இனிமேலும் இதே மாதிரி ஆதரவு கொடுத்துட்டே இருங்க. ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாத்துக்குமே. அதுக்காகத்தான் இந்த பதிவு. நீங்கள் தொடர்ச்சி என்னோடய சேனலில் வந்து நீங்கள் வந்து ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பதிவுகள் நிறையவே போடுவோம், பாருங்கள். சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்குமே நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் லைவில் வாங்க, வந்து நிறைய கொஸ்டின் ஆன்சர் கேட்டிங்கன்னா எல்லாத்துக்குமே பதில் சொல்ல நான் ரெடியாக இருக்கிறேன். அதே மாதிரி பாட்டி வைத்தியம் எதுனாலும் சொல்லுவோம். அதே மாதிரி எங்கள் லைவில் என்னென்னா, நாங்கள் வந்து நிறைய லைவ்னா வந்து ஐயோ என்ன இவங்க லைவுக்கு போனால் போர் அடிக்கும் அப்படின்னு இல்லை. எங்கள் லைவில் ரொம்பவே காமெடியாக பேசுவாங்க. எல்லாருமே வர்றவங்க எல்லாமே காமெடி பண்ணுவாங்க. அதே மாதிரி கதை சொல்லுவாங்க, விடுகதை போடுவோம். இந்த மாதிரி லைவ் வந்து ரொம்ப ஸ்பெஷல் லைவாக இருக்கும். சூப்பர் சாட் மெம்பர்ஷிப் இருக்குது. சேர்றவங்க விருப்பப்பட்டவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. 59 ரூபாயிலிருந்து இருக்குது. விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. வேறு எதுவும் இல்லை, இதுக்காக தான் இந்த பதிவு. ரொம்ப ரொம்ப நன்றி அனைவருக்கும். எனக்கு வந்து சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றிங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.